அனைவருக்கும் வணக்கங்க. அவரையில் வந்து பல வகையான அவரை இருக்குங்க. அதில் வந்து இது வந்து மூக்குத்தி அவரைன்னு சொல்லக்கூடிய அவரைங்க. இது வந்து கடையிலெல்லாம் கிடைக்காதுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிலோன், இந்தோனேஷியாவிலலாம் இதை வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. சமையலுக்கு தொடர்ந்து உபயோகப்படுத்துவாங்க. ரொம்ப ருசியுள்ளதுங்க, சத்தும் நிறைந்த காயின்னு சொல்லலாங்க. இதை வந்து நம்ம துண்டு துண்டாக நறுக்கி பொரியல் மாதிரி பண்ணலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேயே ரெண்டு வகை இருக்குங்க. வைலட் கலர் ஒன்று இருக்குது, இது பச்சை ரகம் ஒன்று இருக்குங்க. பார்க்கறதுக்கு மூக்குத்தினுடைய உருவத்தை ஒத்திருக்கிறனால இதுக்கு மூக்குத்தி அவரைன்னு பேருங்க. இதில் வந்து ஈவினிங்கில் தாங்க பச்சை கலருக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக வைலட் கலரில் பூ வைக்குங்க. அதனுடைய பூக்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்னொன்று வந்து சொன்னேன் இல்லைங்களா, வைலட் கலர் அவரை, அதுக்கு வந்து வெள்ளை கலரில் பூ பூக்குங்க. இப்படி நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி கடையில் கிடைக்காத அவரை எல்லாம் நம்ம தொடர்ந்து பயிரிட்டு நிறைய எடுக்கலாங்க. இது இப்போ தொடங்கி ஜனவரி எல்லாம் நல்லாவே காய் வந்து வந்துட்டுருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.